சேமிப்பு கணக்குகளில் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்காவிட்டால் அபராத தொகை வசூலிக்கும் நடைமுறையை கைவிட பொதுத்துறை வங்கிகள் முடிவு செய்துள்ளன. தனியார் வங்கிகள் பெரும்பாலும் சம்பள கணக்குகள், நிரந்தர வைப்பு கணக்குகள் வைத்துள்ள வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்குகளுக்கு குறைந்தபட்ச இருப்பு வரம்பு விதிப்பதில்லை. எனவே பொதுத்துறை வங்கிகளை விட இத்தகைய சலுகைகளை வழங்கும் தனியார் வங்கிகளில் கணக்கு தொடங்குவதற்கு மக்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். இதனால் குறைந்தபட்ச இருப்பு தொகையை பராமரிக்காத வங்கி கணக்குகளுக்கு விதிக்கப்படும் அபராத தொகையை கைவிட பொதுத்துறை வங்கிகள் முடிவு செய்துள்ளன. ஏற்கனவே கனரா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, இந்தியன் வங்கி போன்ற பொதுத்துறை வங்கிகள் இதை அமல்படுத்தியுள்ளன. குறைந்தபட்ச இருப்பு தொகைக்கு பதிலாக டெபிட் கார்டு, ஏடிஎம்களில் கூடுதல் பரிவர்த்தனைக்கான சேவை கட்டணம் போன்றவற்றின் மூலமாக வருவாய் பெற வங்கிகள் திட்டமிட்டுள்ளன. வங்கிகளில் நெட் புரோஃபிட் எனப்படும் நிகர லாபத்தை விட கூடுதலாக அபராத கட்டணம் வசூலித்து குறித்த செய்தி வெளியானதாலும் மத்திய நிதியமைச்சக கூட்டங்களில் எழுந்த விமர்சனங்களாலும் பொதுத்துறை வங்கிகள் இந்த முடிவை எடுத்ததாக தெரியவந்துள்ளது.